பிரான்ஸில் அவங்க வந்து நான் கேன்ஸ் ஃபெஸ்டிவலுக்காக போயிருந்தேன். அங்கே நாங்கள் சும்மா வந்து ஒரு வேற ஒரு ஒரு அறை முன்பதிவு பண்ணியிருந்தோம். அந்த அறைக்கு போகிறதுக்கு உடனடியாக எங்களுக்கு அனுமதி கிடைக்கல. அது நீங்கள் சாயந்தரம் ஆகும், நீங்கள் அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த அந்த நேரம் தான் உங்களுக்கு வந்து செக்இன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. மழை வேறு தூறிட்டு இருக்கு. எங்களுக்கு பெரிய அந்த விமான பயண களைப்பு, எங்கே போய் தங்குறது? இப்போ நம்ம ஊர்லன்னா ஒரு டீ கடையில் போய் உட்காரலாம், இல்லை ஒரு காத்து இருக்கலாம், எங்கே உட்கார்றதுன்னே தெரியல. அப்படி ஒரு வழி கேட்டு தான் அறிமுகமானாங்க, எங்க இந்த இடம் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்புறமா அந்த இடத்த போய் பார்த்தோம். இல்லைங்க நீங்கள் நாலரை மணிக்கு வாங்க அப்படின்ட்டாங்க. எங்கே போகிறதுன்னு தெரியல. சரி அது வரைக்கும் வந்து பெட்டி எங்கள் வீட்டில் வைங்கன்னு சொல்லி தான் அப்படி தான் அறிமுகமானாங்க. அதுக்கு பிறகு தொடர்ந்து அவங்களோட அன்பு, நம்ம இந்த கலை சார்ந்து இயங்குறதெல்லாம் அவங்களுக்கு அவ்வளோ பிடிச்சி போச்சு. அப்போது அந்த நாங்கள் அங்கிருந்த ஒரு அஞ்சாறு நாளும் அவங்க அவ்வளோ உதவி பண்ணாங்க. உணவுக்கான தேவை, நிறைய நேரம் எங்களுக்கு பயணம்லாம் வந்து அவங்க தான் வடிவமைச்சு கொடுத்தாங்க. நாங்கள் எங்கேயாவது வழி தெரியாமல் நின்ன இடத்துலலாம் வந்து நடுராத்திரியெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அப்படி பண்ணாங்க. அப்போ என்னென்னா, தமிழர்களுக்கு எப்பவுமே நன்றி உணர்வு அதிகம் இல்லைங்களா? நாம் ஒருத்தங்க நமக்கு கொஞ்சம் செஞ்சாங்களே நம்ம வச்சு செய்கிற ஆட்கள் இல்லை. அப்போது அவங்கள வந்து நம்மளுடைய பாரம்பரிய பொங்கல் விழாவுக்கு வரணுன்ட்டு இப்போ கடந்த ஆண்டு அவங்கள வர வச்சுருந்தோம். அவங்களுக்கு அவ்வளோ சிறப்பான வந்து ஒரு மேடை நாடகத்தை தொடங்கி வைக்கிறது, ஒரு தெருக்கூத்தை தொடங்கி வைக்கிறது, பொங்கல் விழாவில் அவங்கள ஆடிப்பாடி நம்மளோட கல்ச்சரோட கலந்து அவங்கள வந்து நம்ம புடவை கட்டி ரொம்ப அழகாக அவங்கள வந்து வரவேற்று உபசரித்து நாங்கள் ரொம்ப அது வாழ்க்கையில் அவங்க மறக்க முடியாத நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.